வளையும் நேர்கோடு ஐக்கு நூல் இலக்கிய வீதி வெளியீடு மதிப்புரைக்க கவிஞர் மு முருகேஷ் அறிமுகம் தேவையில்லை அவருக்கு இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் குழந்தை இலக்கிய படைப்பாளி கவிஞர் எழுத்தாளர் சிற்றிதழ் ஆசிரியர் ஐக்கு கவிஞர் கல்வி ஆலோசகர் பதிப்பாசிரியர் என பன்முகங்களுடன் சமூகம் கல்வி மற்றும் இலக்கிய பணிகளில் ஆக்கப்பூர்வமாக இயங்கி வருபவர் முருகேஷின் படைப்புகளில் ஆறு கல்லூரி மாணவர்கள் இளமுனைவர் பட்ட ஆய்வும் மூன்று மாணவர்கள் முனைவர் பட்ட ஆய்வும் செய்துள்ளனர் முருகேஷ் எழுதிய நூல்கள் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக பாடத்திட்டத்திலும் விருதுநகர் வன்னிய பெருமாள் மகளிர் கல்லூரி பாடத்திட்டத்திலும் சிவகாசி ஐயநாடார் ஜானகி அம்மாள் கல்லூரி பாடத்திட்டத்திலும் இடம்பெற்றுள்ளன தமிழக அரசின் சமச்சீர் பாடத்திட்ட குழுவில் இடம்பெற்று முதல் வகுப்பு மற்றும் ஆறாம் வகுப்பு பாடநூல்கள் உருவாக்கத்திலும் பங்களிப்பு செய்துள்ளார் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு இலங்கையில் நடைபெற்ற உலக சிற்றிதழ்கள் சங்க மாநாட்டில் சிறப்பு விருந்தினர் இரண்டாயிரத்தி பதிமூணு சிங்கப்பூர் உலக படைப்பாளர்கள் கருத்தரங்கில் சிறப்பு பிரதிநிதி குழந்தை இலக்கிய பிரிவில் வழங்கப்படும் சாகித்ய அகாடமியின் பால புரஸ்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான விருது பெற்றுள்ளார் அம்மாவுக்கு மகள் சொன்ன உலகின் முதல் கதை சிறுகதை தொகுப்பிற்காக இவர் இயற்றியுள்ள நூல்கள் தோராயமாக அறுபத்தி மூன்று எண்ணிலடங்காத விருதுகள் பரிசுகள் பாராட்டுகள் குறிப்பாக இவர் எழுதிய பத்து கவிதைகள் ஐக்கோ கவிதைகள் ஜப்பானிய மொழியில் தமிழிலிருந்து ஆங்கிலம் ஆங்கிலத்திலிருந்து ஜாப்பனீஸ் டிரான்ஸ்லேட் செய்து வெளியிடப்பட்டுள்ளது இவருடைய சீரியஸ் எண் வந்து எழுபத்தி மூன்று எழுபத்தி மூன்றாவது கவிஞராக இவர் இடம்பெற்றிருக்கிறார் இவருடைய துணைவியார் தெரியும் கவிஞர் வெண்ணிலா ஐயாவுக்கு மூன்று மகள்கள் அதில் பெரிய மகள் ஐபிஎஸ் இரண்டாவது மகள் ஐஏஎஸ் ஐ மூன்றாவது மகள் ஐஏஎஸ் தேர்வுக்கு பயிற்சி கொண்டிருக்கிறார் அண்ணனை இரண்டொரு வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன் காற்று வரட்டும் என்று காற்று வரட்டும் என்று ஜன்னலை திறந்து வைத்தேன் காற்று வந்தது ஜன்னலை சாத்தி போனது மகாகவி ஈரோடு தமிழன்பன் சிறப்புமிக்க இந்த நிகழ்வில் அன்பு கவிஞர் மலர்மகன் அவர்கள் என்னை கடைசியாக பேச அழைத்தது நான் நன்றாக பேசுபவன் என்பதால் அல்ல சுருக்கமாக பேசுபவன் என்பதால் இந்த அரங்கில் இருக்கிற நீங்கள் எல்லாம் அடக்கமாக உட்கார்ந்திருக்கிற காரணம் இந்த குளிர் மட்டுமல்ல இந்த நிகழ்விற்கு நம்மை அழைத்திருக்கிற மலர்மகன் அவர்களும் இலக்கிய வீதி அமைப்பும் தான் காரணம் என்பதை நான் அறிவேன் வழக்கமாக எல்லோருமே நாலு பேருக்கு நன்றி என்று சொல்வார்கள் ஆனால் நான் ஹைகூ கவிஞன் என்பதாலும் நான் பேச இருக்கிற நூல் ஹைகூ நூல் என்பதாலும் மூன்று பேருக்கு நன்றி என்று தொடங்க ஆசைப்படுகிறேன் யார் அந்த மூன்று பேர் இந்த அரங்கத்தில் இருக்கிற நாம் எல்லோருமே நான் உட்பட இன்றைய தலைமுறை டூ கே கிட்ஸ்களுக்கு பூமர் அங்கிள் பூமர் ஆண்டிஸ் தான் வயதில் மூத்தவர்கள் ஆனாலும் இந்த அரங்கத்தில் நான் வந்து மூன்றரை மணிக்கே வந்தவன் நிறைய பேர் கேட்கலாம் அஞ்சரை மணி நிகழ்ச்சிக்கு ஏன்டா அவ்வளோ சீக்கிரம் வந்தேங்களா நான் வேறொரு நிகழ்ச்சி கீழரங்கத்தில் நடந்து முடிச்சுட்டு மேலே வந்து உட்காந்துருந்தேன் வாசுகா காட்ட சொன்னேன் எப்போக்கா வரணும்னு நீங்கள் அஞ்சு மணிக்கு வாங்க தம்பி தேனீர் நாங்க இல்லைக்கா பேனர் கட்டுறது எப்போன்னு சொல்லுங்கள் அப்போவே வர்றேன் அது இயல்பாக அமைந்து விட்டது இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்தாங்க இந்த நிகழ்ச்சியில் ரொம்ப நெகிழ்வாக நான் ஒன்றி போனதற்கு முழு முதல் காரணம் இந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்பே இந்த நிகழ்ச்சி நாயகன் கவிஞர் மலர்மகன் அவர்களின் பேத்தி பேரன் இரண்டு பேரும் வந்து இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செஞ்சாங்க இப்போ கூட கடந்து போகிற நீங்கள் உங்கள் கைகள் நிறைய புத்தகங்களை வாங்கி போகிறீர்கள் என்கிற நம்பிக்கையோடு வாசலில் காத்திருக்காங்க அந்த இரண்டு பேர் பத்தாம் வகுப்பு படிக்கிற அன்பு பேத்தி கிரண்மை எட்டாம் வகுப்பு படிக்கிற தம்பி மோகன கிருஷ்ணன் இந்த இரண்டு பேருக்கும் நாம் அனைவரும் பலமான கருவொழி எழுப்பி பாராட்ட வேண்டும் இந்த உலக தொலைக்காட்சிகளிலே முதல் முறையாகல அது மாதிரி அறிந்த வகையில் உலக வரலாற்றிலே முதல் முறையாக தாத்தாவி நூலுக்கு பேரன்களும் பேத்திகளும் செய்திருக்க ஒரு பணியாக பார்க்குறேன் ஏன்னா எனக்கு இந்த விஷயத்தில் கொஞ்சம் நிறைய அனுபவம் உண்டு ஒரே ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லிட்டு நூலுக்குள்ளே போயிடுறேன் என்னோட நண்பர் ஒருத்தர் நல்ல கவிஞர் அவர் அவரோட நூல் வெளியீட்டு விழாவுக்கு என்னை கூப்பிட்டுருந்தார் நான் கிளம்பி போனேன் அப்போ என்னோட சொந்த ஊர் புதுக்கோட்டை புதுக்கோட்டையிலேருந்து கிளம்பி போனேன் போகிற அவசரத்தில் அழைப்புதலை எடுத்துகிட்டு போகல ஆனால் அந்த நண்பரோட வீடு எனக்கு தெரியும் பேருந்து நிலையம் பக்கத்துலேயே ஒரு வீடு ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வீட்டுக்கு போயிருக்கேன் சரி அவங்க வீட்டில் போனால் அட்ரஸ் சொல்ல போகிறாங்க அப்படின்னு அவங்க வீட்டுக்கு போனேன் வீட்டுக்கு போனால் வாசல்லை அவங்க மனைவி ஒரு வழக்கமாக வீட்டில் இருக்கிற பெண்மணி போல் ஒரு சாதாரண ஒரு அழுக்கு உடையில் வீட்டு வேலை சொன்னிக்கிட்டு இருந்தாங்க அப்பாவாச்சும் நமக்கு கொஞ்சம் வேலை செஞ்சுருக்கணும் நம்ம ஆம்பளைங்க தானே அவ்வளோ தானே வேலை செய்யும் நான் போய் கேட்டேன் என்னம்மா இங்கே இருக்க நிகழ்ச்சிக்கு போகலையான்னு நிகழ்ச்சியா அப்படின்னாங்க அந்த நான் தெளிஞ்சிருக்கேன் அந்த அளவுக்கு நமக்கு கூறல உனக்கு தெரியாதா வீட்டுக்காரர் கவிதை புத்தகத்தை அந்த எழுதுமான்னு கேட்டாங்க உண்மையில் இன்றைக்கு எழுதி கொண்டிருக்கிற பல வீட்டில் அது ஆணாக இருந்தால் பெண்ணும் பெண்ணாக இருந்தால் ஆனாவும் குடும்பத்துக்கு தெரியாத ரகசிய செயல்பாடாக தான் இலக்கியம் என்பது இன்றைக்கும் தமிழ் சூழல் இருக்கிறது ஆனால் தான் எழுதிய நான்கு நூல்களை வெளியிட்டு மனைவியை இப்படி வார்த்தையால் கொண்டாடுகிற ஒரு கவிஞரை முதல் முறையாக இப்படியான ஒரு மேடையில் பார்ப்பதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் அந்த மூன்றாவது நன்றிக்குரிய நபர் யார் என்றால் எங்கள் மரியாதைக்குரிய அம்மா கண்ணம்மாள் மலர்மகன் அவர்கள் எங்களையெல்லாம் உள்ள வரும்போது அவர் அறிமுகப்படுத்தினா ரொம்ப பிடிச்சிருந்தது என்னை அறிமுகப்படுத்துறாரு வேற யாரில்லம்மா தம்பி என்னோட வளையும் நேர்கோடுக்கு முன்னோர் எழுதியிருக்காரு அவர் தாங்கிறாங்க அந்த மாமா அம்மா படிச்சிருக்கேங்கிறாங்க இப்படி ஏதாவது எந்த குடும்பத்திலையும் கேட்க முடியுமான்னு எனக்கு தெரியல ஏன்னா இங்க இருக்க நிறைய பேர் இருக்கா நம்ம வீடுகளில் நம்ம புத்தகங்களை கொடுக்குறோம் அந்த அளவுக்கு ஒரு நெகிழ்ச்சியான விழாவாக இருக்குது இந்த விழாவில் யாருமே நாம் பேசாவிட்டாலும் கூட மலர்மகன் ஐயா அவரது இணையரை பற்றி படித்த அந்த ஒரு கவிதை மட்டும் இருந்தாலே போதும் அவ்வளவு நிறைவாக இருக்கும் இன்றைக்கி வேணா பாருங்கள் இன்றைக்கு இரவு வீடு திரும்புகிற ஆண்கள் மனசில் மனைவி மிகவும் அழகாக தெரிவாள் என்று நான் உட்பட நம்புகிறேன் ஆமாம் அதிலே அழகாக ஐயா நிறைய வரிகள் அம்மா பாராட்டினாங்க நான் அம்மாவை பாராட்டும் போதெல்லாம் நான் அம்மாவை பார்க்கல இந்த பக்கத்தில் இந்த கடைசி இருக்கையில் இருந்த பேத்தி கிரண்மையை பார்த்துக்கிட்டு இருந்தேன் முழுக்க முழுக்க பாத்தியை பார்த்து கொண்டிருந்தால் அம்மா இதயத்திலிருந்து பொங்கி வந்த கண்ணீரை எல்லாம் கண்களில் வைத்துக்கொண்டு தனது கணவனின் பாராட்டு கேட்கிற ஒரு மகத்தான ஆளுமையாக எதிரே இருந்தது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது ரொம்ப மகிழ்ச்சிமா ஆனால் ஐயா ஒரு விமர்சனம் சொன்னார் கவனிக்கல நீ கொஞ்சம் கருப்பாக இருக்கீங்கிறது எனது நிழல்னாரு பேத்தி ஆமா இல்ல எனக்கு கூட அது புரியல எனக்கு கூட அது புரியல அவ்வளவு நேரமும் தனது பாட்டியை பார்த்து கொண்டிருந்த பேத்தி டக்குன்னு திரும்பி தாத்தாவை பார்த்தாங்க இது எதுக்கு இந்த பாப்பா ஐயா நிலங்க கரெக்டு தான் அது ஒரு கவிஞர் அதெல்லாம் தேவைதான கவிதைக்கு அது கூட இல்லைன்னா அப்புறம் ரொம்ப அழகான ஒரு நெகிழ்வான குடும்ப விழா உண்மையில நான் வந்து திருப்பூர் ஐயா கூட சொன்னார் ஏன்னா இந்த அரங்கத்தை பற்றி உங்களுக்கு எத்தனை பேர் தெரியுமோ எனக்கு ஐயாவுக்கும் நல்லா தெரியும் ஏன்னா எட்டு மணிக்கு பிறகு நீங்க போகலான்னா சேரோட தூக்கி கொண்டு போய் வெளியில விட்டுருவாங்க தெரியுமா உங்களுக்கு ஆமா நேரம் ரொம்ப ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பேசலாம்னு பார்த்தா என்னை பத்தி அஞ்சு நிமிஷம் அறிமுகப்படுத்திருக்காரு சஞ்சீவி போக நான் ரெண்டு நிமிஷம் பேசுறேன் என்ன நினைப்பீங்கன்னா பேசுறவரை விட அறிமுகப்படுத்தின நல்லா இருக்கார நீங்க நினைத்து விடக்கூடாது என்பதற்காக நூலை பற்றி இரண்டொரு வார்த்தைகள் தான் ரொம்ப சுருக்கமா ஏன்னா இது ஹைகு நூல் ரொம்ப ஹைகு என்றாலே சுருக்கம் பதினாறாம் நூற்றாண்டின் இறுதியில் ஜப்பானில் ரென்கா என்கிற ஒரு நீல்கவிதையின் தொடக்க மூன்று வரிகள் தான் ஹைகு ஹைகு என்பதற்கு ஒரு கோப்பை தேநீர் என்று பொருள் ஒரு கோப்பை தேநீர் தான் ஹைகு நமது கவிதை வடிவம் கிடையாது ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மகாகவி பாரதி இதழில் ஜப்பானிய கவிதை அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதுறாரு அந்த கவிதையில சொல்றாரு மேற்கு கவிஞர்களுக்கு வார்த்தை மேலும் மோகம் அதிகம் வண்டி வண்டியா வார்த்தைய போட்டு எழுதுறாங்க ஆனா கீழே தேய நாடுகள்ல பாத்தீங்கன்னா சுருண்ட காய்ச்சிய சுருக்கமான வரியில எழுதுறாங்க அப்படின்னு பாரதி அறிமுகப்படுத்தின கவிதை வடிவம் ஒரு ஐம்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டில் யாருமே கண்டுகொள்ளப்படாமல் இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் எழுத்தாளர் சுஜா கவிஞர் சி மணி பேராசிரியர் சந்திரலேகா போன்றவர்கள் ஆங்கிலத்திலிருந்து சில ஜப்பானிய கவிதைகளை மொழிபெயர்த்து தமிழில் கொடுக்குறாங்க தமிழின் முதல் ஹைகூ கவிதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு கவிக்கோ அப்துல் ரகுமானால் எழுதப்பட்டன இதுதான் வரலாறு ஹைகூக்கு சுருக்கமான வரலாறு இன்றைக்கு தமிழில் ஹைகோ அறிமுகமாகி தமிழின் முதல் ஹைக்கு நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஓவிய கவிஞர் அமுதபாரதி எழுதிய புள்ளிப்பூக்கள் அதே ஆண்டு நவம்பரில் கவிஞர் அண்ணன் அறிவுமதி எழுதிய புள்ளி நுனியில் பனித்துளி தொட்டு இந்த நாற்பத்தி ஓரு ஆண்டுகளில் தமிழில் இதுவரை ஆயிரத்தி நூறுக்கு மேற்பட்ட ஹைக்கு நூல்கள் வந்திருக்கிறது இது வேற எந்த இந்திய மொழிகளிலும் வராத தனிச்சிறப்பு ஹைகூ தமிழில் எதை சாதித்தது என்று சிலர் கேட்கக்கூடும் ஆனால் தொடர்ந்து ஒரு முப்பது ஆண்டுகளாக தமிழ் ஹைக்கூவில் இயங்கிக் கொண்டிருப்போம் என்ற வரையில் ஒரு விஷயத்தை சொல்வேன் இலை புதிதாக வருகிற இளைஞர்களை ஒரு புதிய கவிதை வடிவம் ஈர்ப்பது என்பது வேறு ஆனால் ஈரோடு தமிழன்பன் போன்று மரபிலும் புதுக்கவிதையிலும் கோலோச்சிய கவிஞர்கள் பழனி இளங்கம்பன் மலர்மகன் உள்ளிட்ட மூத்த ஆளுமைகளையும் சின்ன கவிதை சுண்டி இழுத்திருப்பதுதான் ஹைகூ கவிதையின் வெற்றி அது என்ன சுருக்கம் கேட்கலாம்ல ஏன்னா இன்னைக்கு வந்து பக்கம் பக்கமாக படிப்பதற்கு நேரமில்லை நமக்கு மனமும் இல்லை என்பதுதான் உண்மை ஆனாலும் ஒரு விஷயத்தை சுருக்கமாக சொல்லும்போது கேட்பவர் மனதில் தைப்பது போல இருக்க வேண்டும் அதைத்தான் ஈர கவிக்கு அப்துல் ரஹ்மான் சொல்றாரு ஹைகு என்பது சின்னதாக இருக்கிற பெரிய அதிசயம் அப்படின்னாரு சின்னதாக இருக்கிற பெரிய அதி நமக்கு பெரியது என்பது பிரம்மாண்டம் ஆனால் பிரம்மாண்டங்களை விட எளியது தான் அழகானது அர்த்தம் பொதிந்தது அப்படி அதிசயமாக இருக்கிற ஹைக்கு கவிதைகளை இன்றைக்கு தமிழில் ஏராளமான ஹைக்கு கவிஞர்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடர்பு எல்லைக்கு அப்பால் என்கிற ஒரு அழகான ஹைக்கு நூலை தந்த அன்பு கவிஞர் மலர்மகன் அவர்கள் இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வளையும் நேர்கோடு என்கிற புத்தகத்தை தந்திருக்கிறார் இந்த புத்தகத்தை முழுமையாக படித்தேன் உண்மையில் மலர் ஐயா வந்து ரொம்ப விவரமானவர் எனக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவர் ஏற்கனவே விவரமானவர் தான் அந்த ரொம்ப விவரம்னு ஏன் தெரிஞ்சுக்கிட்டேன்னா இந்த நான்கு புத்தகங்கள் இருக்குல்ல இந்த நான்கு புத்தகத்தையும் பேசுகிற நாங்கள் எல்லாருமே ஏற்கனவே இந்த புத்தகத்தை படிச்சுட்டு அதுக்கு அணிந்துரை கொடுத்துட்டோம் கொடுத்துருக்கு அணிந்துரை ஒழுங்காக தானே திரும்ப வந்து சொல்லுங்க அப்படி என்று உங்கள் முன்னாடி நிறுத்தி வச்சிருக்காரு நான் மட்டும் இல்லை ஐயா திருப்பூர் கிருஷ்ணன் அந்த நாடக நூலுக்கு அணிந்துரை எழுதியிருக்காங்க அதே மாதிரி ஓமந்துருவானலுக்கு எங்கள் இயக்குனர் ராஜகுமாரன் அது மாதிரி கவிதை நூலுக்கு எங்கள் அன்பு சகோதரி உலகநாயக பள்ளி அது மாதிரி இந்த பழையும் நேர் கொடுக்கு நான் தான் அணிந்துரை எழுதிருக்கேன் இன்னொரு அணிந்துரை எழுதிய அன்பு கவிஞர் கன்னிக்கோயில் கோயில் ராஜா எதிரில் இருக்காரு ஏன்னா செய்வன திருந்தச்சை நான் இந்த புத்தகத்தை ஏற்கனவே அணிந்துரை எழுத ரெண்டு முறை படித்தேன் இப்போ புத்தகத்தை பேசுறதுக்காக படித்தேன் மழை கேட்கிறேன் பரிட்சைக்கு படிக்கிற மாதிரி கூட இப்படி படிக்க மாட்டேன் போல இருக்குமானா அந்த அளவுக்கு படி திருந்தபடி சரியாக படி என்று எங்களுக்கு பணி கொடுத்திருக்கிறார் இந்த நூலில் நான் ரசித்த சில கவிதைகளை சொல்வதற்கு முன்னால் தமிழில் ஹைக்கு எப்படி இருக்கிறது என்பதை ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன் ஒரு கவிஞர் எழுதுறாரு கடிக்கும் கொசு கொசு கடிக்குது கடிக்காதுன்னு நினைக்கிறேன் கடிக்கும் கொசு அடிக்க மனமில்லை வெள்ளை ஆடை கொசு கடிச்சதுன்னா அடிக்கிறது இயல்பு ஆனால் கடிக்க போய் கை நிற்குதுன்னா அவன் ஆடை வெள்ளை ஆடை இப்படி முதல் இரண்டு வரிகளில் ஒரு கேள்வி போல் இருந்து மூன்றாவது வரியில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு இன்ப அதிர்ச்சி இருக்குமானால் அதுதான் கைக்கு இந்த இலக்கணத்துக்கு இலக்கியமாகும் கவிதைகளை தான் மலர் மகன் இந்த தொகுப்பு எழுதியிருக்கிறார் சுருக்கம் கைகூவிலும் சுருங்கிய வடிவம் எதுவென்று என்னை கேட்டால் மலர் மகன் எழுதுகிற கைக்கு என்று சொல்வேன் மூணு வார்த்தைக்கு மேல நாலு வார்த்தைக்கு மேல ரொம்ப கஞ்சனா இருக்காரு அம்மா தான் சொல்லணும் குடும்பத்தில் ஐயா இப்படின்னு தெரியல இந்த கவிதை எழுதுறது அவ்வளோ கஞ்சனா இருக்கு அவ்வளோ சின்ன சின்ன வார்த்தை ரொம்ப பொறாமையாக இருக்கு எனக்கு ஏன்னா நல்லா தொடர்ந்து எழுதுகிறேன் குறைஞ்சது ஒரு வரிக்கு ரெண்டு வார்த்தை தான் நமக்கு வருது ஆனால் ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை என்று இந்த புத்தகத்தை பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு அப்படி சுண்ட காய்ச்சிய இறுகிய மொழிநடை என்று சொல்லப்படுகிற கைக்குவை மிக தெறிப்பாக எழுதியிருக்கிறார் அதுவும் இயற்கை குறித்தும் சமூகம் குறித்தும் எழுதியிருக்கிறார் தமிழ் கவிஞர்கள் கையில் ஹைகூவை அதன் பூரணத்துவத்துடன் சேர்த்த எங்கள் பேராசிரியர் ராமகுருநாதன் ஐயா வந்திருக்கிறார் அவரை அன்போடு வரவேற்கிறேன் ஒரு சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பார்கள் இந்த ஹைகூ பானையிலிருந்து மூன்று சோறு மட்டும் உங்களுக்கு பதமாக தர ஆசைப்படுகிறேன் முதல் பதம் தேர் காலகாலமாக தமிழ்ச் சிமுகத்தில் தேர் என்பது நம் வாழ்க்கையில் ஒரு குறியீடு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கும்பகோணத்தைச் சேர்ந்த கவிஞர் ஆடலரசன் ஒரு ஹைகூ கவிதை எழுதினார் எத்தனை பேர் இழுத்தும் என்ன இன்னும் வரவில்லை சேரிக்குள் தேர் என்று எழுதினார் ஆனால் இன்னும் சேரிக்குள் தேர் வரவில்லை என்று முப்பத்தை ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கவிஞர் எழுதினான் பத்து மாதத்திற்கு முன்பு கள்ளக்குறிச்சியை சேர்ந்த கவிஞர் கவிதை தம்பி என்ற ஒரு கவிஞர் ஒரு கவிதை எழுதினார் அதே தேர் தான் அவர் எழுத்துட்டு வந்து எங்க வர பாருங்க நிற்கிறது தேர் நிற்கிறது தேர் ஆளாளுக்கு இழுத்து கொண்டிருக்கிறார்கள் கலவரத்தை ஒரு ஊரில் தேர் ஓடாமல் இருக்குன்னா அந்த ஊரில் ரெண்டு ஜாதிக்காரன் அடிச்சுக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம் தேதிக்குள்ளே போகணுமா ஏன்க்குள்ளே போகணுமா நீ பிடிக்கணுமா நான் பிடிக்கணுமா பரிவட்டை நீ கட்ட நான் கட்ட என்று அடித்துக் கொண்டிருக்க அப்படி காலகாலமாக இழுத்து வருகிற தேரை இப்போது தமிழ் அன்பு கவிஞர் மலர்மகன் பிடிச்சி இழுக்கிறாரு அவர் எழுதுறாரு பாருங்க தேர் நிர்ணச்சு வளர்ந்த காலமும் இவர் இழுத்துட்டாரு வருது தேர் ஊரை சுற்றி வருகிறது ஊரை சுற்றி வருகிறது வரவில்லை சேரிக்கு சாமி அதான் அதான் கடவுள் கல்லாக இருக்கிறவரை இந்த தேர் பிரச்சனை தொடரும் ரொம்ப அழகான நேர்த்தியான அந்த மூன்றாவது வார்த்தைகள் அதுதான் ஹைகோவின் தெரிப்புங்கிறாங்க வார்த்தை சித்தர் வளமுரிஜான்னா ரொம்ப அழகா சொல்லுவாரு வார்த்தைகள் நடந்து வந்தால் கவிதை வார்த்தைகள் நாட்டியமாடி வந்தால் கவிதைம்பார் இப்போ ஒரு கேள்வி வரும் சரி கவிதைனா வார்த்தை நாட்டியம் ஹை என்னன்னா ஹைக்கு என்பதற்கு நான் புரிந்து வைத்திருக்கிறது வார்த்தைகள் இசையோடு நடனமாடி வந்தால் அது ஹைகூ இசையோடு நடனம் மாறி அப்படி ஒரு இசையின் ஒழுங்கும் தாள லயமும் இந்த எல்லா ஹைகூக்குவிலும் இணைந்தே வருகிறது சமீபத்தில் ஒரு நண்பர் ஒரு கவிதை சொன்னார் போற போக்கில் சொன்னார் இன்னும் அப்படியே மனசில் நினைக்கிது அதுக்கு அந்த வார்த்தைகளில் உள்ள லயம் தான் காரணம் அவர் சொல்றாரு நம்மளாம் சொல்லுவோம் ஊர்வனவற்றில் எது மெதுவாக ஊறுவது நத்தை அவர் சொல்றாரு நத்தை அதுவாக தான் ஊறுகிறது நாம் தான் மெதுவாக ஊறுகிறது என்கிறோம் என்னையாது நத்தையோட வேகம்ங்கிற இயல்பு அதுதான் ஒரு அடி தூரத்தை ஒரு மணி நேரம் போறது அதோட இலக்கு போய்கிட்டு இருக்கு நத்தை அதுவாகத்தான் ஊர்கிறது நாம் தான் மெதுவாக ஊர்கிறது என்று சொன்னது போல வார்த்தைகளை வச்சு ஐயா விளையாடி இருக்காரு நிறையா கவிதைகளில் நான் நிறைய ரசேன் நான் முடிச்சுருவோம்மா முடிச்சுருவா நந்திவுரை தான் ஐயா ஆமாம் வார்த்தைகளை வந்து புதுசாக தரணும் இந்த மேடையில் யாரோ பேசும்போது ஐயா சொன்னாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம திருப்பூர் தான் சொன்னாங்க அழகா பெர்னாட்ஷா பற்றி சொன்னாங்க பெர்னாட்ஸா நிறைய புதிய புதிய சொற்களை ஆங்கிலத்தில் கொடுத்தவர் என்று சொல்வார்கள் அப்படி நம் மகாகவியும் தந்தவர் அந்த மகாகவி பாரதி போட்டு தந்த அந்த கவிதை பயணத்தில் எழுதி கொண்டிருக்கிற எங்கள் அன்பு கவிஞர் மலர்மகன் இதில் நிறைய புது சொற்களை தருகிறார் உதாரணத்திற்கு ஒரே ஒரு சொல் நிழலை வெட்டிவிட்டு நிழலை வெட்டிவிட்டு வெயிலை நட்டோம் முதல் வரி வெயிலை வெட்டி விட்டு இரண்டாவது வரி வெயிலை நட்டோம் மூன்றாவது வரி மரபலி நரபலி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் மரபழி என்பது தமிழுக்கான புது சொல் அப்படி புதிய புதிய சொற்களை கண்டுபிடித்து தந்திருக்கிறார் மலர்மகன் ஐயா பிறந்த வந்தவாசி பக்கத்தில் இருக்கிற கோவளை கிராமத்தின் மாப்பிள்ளை நான் ஆகவே இது தாய் வீட்டு சீதனம் அல்ல புகுந்த வீட்டு சீதனமாக ஐயாவுக்கு எனது நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை அள்ளி எள்ளி தருகிறேன் அன்பு அக்கா பேசும்போது சொன்னாங்க நீங்கள் எந்த புத்தகத்தை வாங்காமல் போனாலும் இந்த புத்தகத்தை வாங்கிச் செல்லுங்கள் என்று அவங்க புத்தகம் சொன்னாங்க நான் அப்படியெல்லாம் உங்களை எச்சரிக்கப் போவதில்லை நீங்கள் எந்த புத்தகத்தை வாங்கினாலும் இந்த புத்தகத்தை மூன்று புத்தகம் வாங்கிச் செல்லுங்கள் மற்ற புத்தகத்தை ஒரு புத்தகமாக வாங்கினாலும் ஏனால் இது ஹைக்கு தொகுப்பு நான் உங்களை எச்சரிக்கையோடு செல்கிறேன் இன்றைக்கு இரவில் இந்த புத்தகத்தை நீங்கள் மூன்று பிரதி வாங்காவிட்டால் உங்களுக்கு தூக்கம் வராது என்று எச்சரிக்கிறேன் முதல் புத்தகம் உங்களுக்கு இரண்டாவது புத்தகம் உங்கள் ஆசை மனைவிக்கு திருமணமாகாது யாராவது இருந்தால் உங்கள் ஆசை காதலிக்கு மூன்றாவது புத்தகம் உங்கள் பிரியமான குழந்தைக்கு நேற்று வரை உங்களை சாதாரண அப்பாவாக கணவனாக பார்த்து உங்கள் குடும்பம் இனி ஒரு இலக்கிய புருஷனாக இலக்கிய காதலனாக பார்க்கும் அந்த நம்பிக்கையோடு இந்த புத்தகத்தை வாங்கி செல்லுங்கள் என்று சொல்லி இந்த நிகழ்வில் என்னையும் அழைத்து கௌரவித்த இலக்கிய வீதிக்கும் அன்பு அக்கா வாசுகி அவர்களுக்கும் இணையர் அன்பு சகோதரர் பத்ரி நாராயணன் அவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்